வணக்கம், வாழ்க வளமுடன். செழிக்கட்டும் இயற்கை விவசாயம், சீர்பரட்டும் உலக நிர்வாகம், சிறக்கட்டும் மரூட்டி சுகப்பிரசவம். வாழ்க வளமுடன். ரொம்ப சந்தோஷம். போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து தோட்டத்தில் சந்திக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு ஏழு எட்டு குடும்பம் வரைக்கும் வந்து நம்ம தோட்டத்தை வந்து பார்த்தீங்க. நம்மளோட இடம் எங்கே இருக்குது, என்ன செய்கிறோம், என்னென்ன விஷயங்கள் நாங்கள் செய்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்க. வந்த உங்களுக்கு ஒரு சில பயிற்சிகள், ஒரு சில விளையாட்டுகள் நம்ம சொல்லி கொடுத்தோம், கற்றுக் கொடுத்தோம். நீங்களும் நல்லா வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் போயிருந்தீங்க. இருந்தாலும் இன்னும் நமக்கு பானு வீட்டு கல்வி முறை திட்டத்தில் இருக்கிற அனைத்து குடும்பங்களும் வந்து என்னுடைய இடம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் அடுத்த முடிவு நாம் வந்து ஈஸியாக எடுத்துடலாங்க. வாங்க அனைவரும் இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஏழாம் தேதி, ஏப்ரல் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை மூணு மணிக்கு நம்மளுடைய இடத்துல வந்து சந்திக்கலாம். வாங்க அனைவரும். இப்போ இந்த பதிவெல்லாம் எதுக்காண்டி போட்டிருக்கான்னா, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு இந்த மாதிரியெல்லாம் நடந்திருக்கு, இதெல்லாம் காட்டியிருக்காங்க, இதெல்லாம் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து உங்களுக்கு தெரியப்படுத்தலாம் அப்படிங்கிறக்காண்டி தான் நான் இந்த பதிவே போட்டிருக்கேன். இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை மூணு மணில முதல் ஆறு மணி வரை நம்ம தோட்டத்தில் சந்திக்கலாம். வாங்க. இப்போ இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இதே தான் தொடர்ந்து வார வாரம் நம்ம நடத்த போகிறது கிடையாது. இந்த வாரம் நடந்ததை நான் பதிவு பண்ணியிருக்கேன், பாருங்கள். இந்த வாரம் வந்து நம்ம தோட்டத்தில் வந்து எள்ளு செடி வந்து அறுவடைக்கு ரெடியாக உள்ளதை வந்த மக்கள் பொதுமக்களுக்கு வந்து காட்டணும். அதே மாதிரி அங்கே வந்தவங்கள ஒரு சின்ன விளையாட்டு விளாண்டது இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க.
காட்டுக்குள்ள நெருப்பு, காட்டுக்குள்ள நெருப்பு, காட்டுக்குள்ள நெருப்பு, காட்டுக்குள்ள நெருப்பு. நல்லா சத்தமா அப்படி சொல்லுங்க, ஓடு ஓடு சத்தமா சொல்லணும். காட்டுக்குள்ள நெருப்பு, காட்டுக்குள்ள நெருப்பு. நாலு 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 நாலு. மிச்சம் யாரு இருக்கீங்க? நீங்க ரெண்டு பேரும் அவுட்டு, வெளியில போங்க.
வணக்கம், என் பேர் ஹரிஷ் பாபு. இது வந்து எள்ளு செடி எங்கள் நிலத்துல வளர்ந்தது. அங்கே பாருங்க, நிறையா இது வளர்ந்துருக்கு. இப்போ உங்களுக்காக நான் ஒன்று எடுத்து காமிக்கிறேன். வாடா தம்பி.
இங்க எள்ளு இருக்குது பாருங்க.
Der Handel.
கையகமி இதான் எள்ளு செடி பாருங்க.
Ka.
இங்க துருண்டு சூப்பராக இருக்கு.
பார்த்தீங்களா, ஒரு சின்ன பையனுக்கு வந்து எவ்வளோ விஷயங்கள் தெரியுது. இந்த விஷயங்கள் வந்து நமக்கு தெரியுமா? இதுதான் வந்து செ எள்ளு செடி, எள்ளு வந்து எப்படி விளையுது, எப்படி உற்பத்தி ஆகுது அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியுமா? அப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து பெரிய விஷயங்கள் வரைக்கும் நம்ம சின்ன குழந்தைகள் இருக்கும்போதே நம்மளுடைய கல்வி இந்த மாதிரி தாங்க இருக்கணும். மூணு நேரம் உணவு சாப்பிட்றோம், அந்த உணவு எப்படி உற்பத்தி ஆகுதுங்கிற அடிப்படை விஷயம் வந்து அந்த குழந்தைக்கு தெரிய வைக்கணும். அப்போது இப்போ நம்ம தோட்டத்தில் இந்த விஷயங்கள்லாம் நம்ம சொல்லிக் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற இந்த பானு வீட்டு கல்வி முறை திட்டத்தில் வந்து நான் ஒரு எண்பது விஷயம் சொல்லியிருப்பேன் பார்த்தீங்களா? அது வந்து ஓரலாக சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இன்னும் போக போக இன்னும் நம்ம என்னென்ன விஷயங்கள் பார்க்க போகிறோமோ அதெல்லாம் வந்து நம்ம அந்த திட்டத்தில் வந்து நம்ம சேர்த்துக்குவோம். சரிங்களா? இப்போ இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அங்கே நல்ல விவசாயம் பண்ணிக்கிட்டே இருக்கிற அந்த விவசாயிகள் எல்லாமே வந்து விவசாயமே பண்ண முடியாது அப்படின்னு சொன்னால் புறக்கணிக்கப்பட்ட பகுதி. சரிங்களா? அந்த பகுதியில் நம்ம வந்து ஒரு இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி மாதுளை வந்து வச்சு நல்லா இப்போ மாதுளை நல்லா வந்திருக்கு. அப்போ இந்த மாதிரி வர்றதுக்கெல்லாம் என்ன காரணங்க? அப்போ விவசாயம் அவங்களுக்கு பண்ண தெரியல. எந்த ஒரு நிலமாக இருந்தாலும் உ சாதாரண மண்ணை உயிர் சத்து மண்ணை மாற்றி நம்ம விவசாயம் பண்ண முடியும். இது வந்து சாத்தியம்தான். அது சாத்திய சாத்தியம்தான் அப்படிங்கிறதுக்கு உறுதிப்படுத்திக்கிட்டு தான் நான் உங்களெல்லாம் நிறைய நபர்களை வந்து இப்போ இந்த திட்டத்தில் வந்து நம்ம சேர சொல்கிறேன். சரிங்களா? இதனால் இப்போ வர்ற அனைத்து ஞாயிற்றுக்கிழமையும் வர்ற ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வாரம் ஒரு முறை பயிற்சி அங்கே நடத்துகிறதா முடிவு எடுத்திருக்காங்க. சரிங்களா? எல்லாரும் வாங்க. இப்போ வர்ற ஏழாந்தேதி ஏப்ரல் ஏழாந்தேதி பயிற்சி இருக்குது.
லெஃப்ட் ஹேண்ட் கீழே போகணும். காலை கொஞ்சம் விரித்து வச்சுட்டு கண்ணை மூடி பதினோரு தடவை உக்கி பண்ணணும்.
இப்போ அங்கே வந்து வந்த நபர்களுக்கு பிரெயின் எக்ஸசைஸ் வந்து இப்போ சொல்லி கொடுத்தோம். அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க.
காலை வந்து கொஞ்சம் அகலமாக வச்சுக்கணும். முடிஞ்ச அளவு கொஞ்சம் அகலமாக வச்சுக்கிட்டு கண்ணை மூடி செய்யணும். பதினோரு முறை.
எந்த அளவுக்கு மெதுவாக செய்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பலன் கிடைக்கும். பதினோரு தடவை முடிஞ்சிருச்சு
அஞ்சரை தான் கணக்கு.
முடிஞ்சிருச்சு.
நீ செஞ்சிய
அடுத்து செகண்ட் எக்ஸசைஸ்
ஒரு சில நேரம் தெரியல என்ன சார்.
பாருங்க
செகண்ட் எக்ஸசைஸ்,
எப்படி பண்றாரு பாருங்க. ஆ, காது கிட்டக்க வந்துடணும்,
கைய கைய கீழே இருந்து மேல கொண்டு போகணும்.
கொண்டு போகணும். கொண்டு போகும்போது வலது கை வந்து இங்கே இருக்கணும், இப்படி. சரியா? அடுத்து பாருங்க, அடுத்து இடது கை வரும்போது இங்கே வந்துடணும், இங்கே பிடிக்கணும், நேராக வச்சிடணும், முட்டி மடக்காமல் நேராக வச்சிடணும். ஆ, அப்படியே செய்யுங்க.
பத்து இடம் செய்யலாம்.
ஆ,
பாப்பா இப்படி செய், சும்மா செய். அண்ணே செய்யறத பார்த்து, அண்ணே செய்யறத பார்த்து, அண்ணே செய்யறத பார்த்து.
கடைசி தேர்ட் எக்ஸசைஸ்,
அதாவது இங்கே தட்டக்கூடாது, இங்கே தடவை தான் செய்யணும், இங்கே தட்டணும்.
ரைட்டு மேலே.
ஆமாம்,
தடவணும், தட்டக்கூடாது, தட்டக்கூடாது, தடவணும்.
தடவணும், தட்டக்கூடாது. இப்போ இவ்வளோ நேரம் பார்க்குறீங்களா? இப்போ பெரியவங்க பண்ணுறத விட ஒரு சின்ன குழந்தை பண்ணுறது பார்த்தீங்களா, கரெக்டாக பண்ணுதுங்க.
இப்ப அப்படியே மாத்துங்க. இங்க தட்டணும், இங்க தடவணும். தடவுங்க பார்க்கலாம்.
பயிற்சிகள் நம்ம என்ன சொல்கிறோமோ அதை கரெக்டாக பண்ணுது பார்த்தீங்களா?
யார் யார் கரெக்டாக பண்றீங்க?
இதுதாங்க விஷயம்.
மேல தடவக்கூடாது, தட்டணும். ஓகே, அடுத்து ஃபோர்த் எக்ஸசைஸ்.
Fourth exercise, இந்த கால் வந்து இங்கிட்ட வரணும், இந்த கால் இங்கிட்ட வரணும். பத்து தடவை.
ரைட் வந்து பின்னாடி போகுது, லெஃப்ட் வந்து முன்னாடி வரணும்.
ஆ, அதுக்கப்புறம் இப்ப பின்னாடி போன கால் முன்னாடி வரணும், முன்னாடி போன கால் பின்னாடி போகணும்.
அதாவது இங்கெல்லாம் அப்படி லேசாக டச் பண்ணணும்.
இங்க வா, அம்மா கிட்ட வா, கிளம்பிட்டுறா அம்மா.
இப்படி இப்போ டச் பண்ணும்போது அந்த அக்கு கொஞ்சம் பாயிண்ட் இருக்குது இங்கே இங்கெல்லாம், சரிங்களா?
பாப்பா பாப்பா
இந்த மடக்கி இந்த இடத்துல டச் பண்ணும்போது நம்ம மூளை வந்து வேலை செய்யும். இதுதான் அந்த விஷயம்.
பாப்பா அம்மா மாதிரி செய்.
ஆ ஆ முன்னாடியே வா பண்ண சொன்னார் அவரு.
ஆமா, முதல் பின்னாடி அடுத்து முன்னாடி சொன்னாங்க.
ரைட்டு, முன்னாடி இப்படி வந்துருச்சுல, இந்த கால் எப்படி சொன்னார்?
ஆமா,
இப்படி இல்லை சொன்னார், இப்படி செய்யக்கூடாது.
பின்னாடி.
ஆ ரைட், அடுத்து
அடுத்து ஃபோர்த் எக்ஸசைஸ்.
ஐ அஞ்சு
ஆ ஃபிஃப்த் எக்ஸசைஸ்.
வச்சுக்கிறோம், இது மட்டும் வளைக்கிறோம், இங்கிட்ட வச்சுக்கிறோம், இது மட்டும் வளைக்கிறோம், இப்படி. ம் ஓகே, இது எல்லாருக்கும் ஈஸியாக வந்துடுது. ஆ அடுத்து செவன்த்து.
Seventh exercise.
நீங்கள் எதாவது மாட்டினீங்க.
கட்டை விரல் சுண்டு விரல்.
இங்கிட்டு கட்டை விரல் வந்துச்சுன்னா இங்கிட்டு சுண்டு விரல், சரிங்களா? இங்கிட்டு சுண்டு விரல் வந்துச்சுன்னா இங்கிட்டு கட்டை விரல். பையனை பாருங்க, கரெக்டாக பண்ணுங்க. ஆ ஆ பண்ணுங்க. ஆ
அண்ணே உங்களுக்கு பிடிச்சது
கரெக்டாக வரணும். இப்படி இப்படி வந்துச்சுன்னா இப்படி வந்துடணும், இப்படி வந்துடணும். அதே மாதிரி இங்கிட்டு வந்துருச்சுன்னா இங்கிட்டு வந்துடணும்.
அதாவது என்ன பண்ணுவோன்னா, இப்போ ஒரு நாற்பது நபர் இருக்காங்கன்னா அடுத்து வந்து இங்கிட்டு இருபது பேர் அங்கிட்டுன்னு
இருபது பேர் கடல் நிலம்
அப்படிங்கிற
அப்படிங்கிற விளையாட்டு
டீம் பிரிப்போம்.
பண்ணாலே சரியாக வந்துடும்.
டீம் பிரித்து
அடுத்த பயிற்சி,
அந்த டீமில் வந்து மொதல் வந்து இந்த விளையாட்டு விதிமுறைகள் எல்லாமே சொல்லி கொடுத்துட்டு, கடலில் மட்டும் கடலில் வந்து க கால்
அதாவது இங்கிட்டு ரெண்டு பண்ணாருன்னா இங்கிட்டு இந்த விரல் தான் பண்ணணும்.
ரெண்டு
வைக்கக்கூடாது, நிலத்துல தான் ஓடணும் அப்படின்னு சொல்லி அந்த வட்டத்துக்குள்ளேயே தான் ஓடணும், இந்த கோடுக்குள்ளே தான் ஓடணும் அப்படிங்கிற எல்லாமே சொல்லி கொடுத்துட்டு, அடுத்து வந்து ஒரு டீம் ஃபுல்லாக வந்து அந்த நிலத்தில் இருப்பாங்க, அந்த வட்டத்துக்குள்ளே இருப்பாங்க.
ரெண்டு
இன்னொரு டீமில் இருந்து ஒரு ஒரு நபராக வந்து பிடிக்க வருவாங்க, இந்த வட்டத்தில் உள்ளவங்கள பிடிக்க வருவாங்க. இந்த ஒரு விளையாட்டு எப்படின்னா, இது வந்து உடற்பயிற்சியும் வந்த மாதிரி இருக்கும்.
ஆ ரைட்,
இந்த விளையாட்டு விளையாடும்போது உடலுக்கும் பயிற்சி ஆயிடுது. எப்படி நம்ம யோசனை பண்ணி ஓட வேண்டியிருக்கும், இவ இவங்களை பிடிக்கலாமா அவங்கள பிடிக்கலாமா, எப்படி பிடிக்கணும், வேகமாக பிடிக்கணும்.
left hand left hand இங்கிட்ட லெஃப்ட் ஹேண்ட் கீழே போனோம், ரைட் ஹேண்ட் மேலே.
ஏன்னா நம்ம வந்து டைம் ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம், நாலு நிமிஷத்துக்குள்ளே இந்த ஒரு எல்லாரையும் வந்து பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி டைம் ஃபிக்ஸ் பண்ணுவோம்.
வைங்க. ஆ
அப்படிங்கிறப்போ நல்ல யோசனையும் பண்ணாமல் பண்ணுற மாதிரி இருக்கும், மூளைக்கும் வேலை கொடுத்த மாதிரி இருக்கும், உடலுக்கும் பயிற்சி கொடுத்த மாதிரி இருக்கும். இதுதான் இது இந்த மாதிரி நிறைய விளையாட்டுகள் இருக்குது. இதுதான் மரபு விளையாட்டுங்கிறது. நம்ம ஒரு விளையாட்டை வச்சு நம்மளுடைய உடலுக்கும் உடற்பயிற்சி ஆயிடணும், புத்திக்கும் வேலை கொடுத்த மாதிரி ஆயிடணும், எல்லாமே சுறுசுறுப்பாக இயங்குறதுக்கும் நமக்கு ஒரு நல்ல ஒரு பயிற்சியாக இருக்கணும்.
அடுத்து அடுத்து என்ன?
இதுதான் நம்ம வந்து பார்ப்போம். சரிங்களா?
சரி, அடுத்து இன்னொன்று நான் சொல்கிறேன் பாருங்க.
நல்லது.
இப்படி வச்சுக்கிறோமா, வச்சுக்கிட்டு இப்படி இது முடிஞ்சவொடனே ஒரு அஞ்சு தடவை பண்ணிட்டு அப்புறம் இந்த விரல், அதாவது இது செய்யும் போது வேற எந்த விரலும் ஆடக்கூடாது.
ட்ரை பண்ணுங்க. ஒரு ஒரு விரலா வரலாம் அப்படியே மாற்றிட்டே போக வேண்டியதான். அப்படி இந்த மோதிர விரல் பண்ணும்போது தான் நிறைய பேருக்கு வராது. அது பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள்.